chinnamarumagal Sethu வந்து தமிழ் செல்விட்ட, தமிழ் நாம் நாளைக்கு காலைல 10 மணிக்கு கரெக்டாக ஹாஸ்பிட்டல் போக போகிறோம். ஏன் மாமா என்ன தமிழ் புதுசாக கேட்குற? என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்த்தேன், அவன் சொன்னான் 5வது மாதம் ஸ்கேன் பண்ணும்போது குழந்தைய டிவியில் நேராகவே பார்க்கலாமா, அதனால் நாம் நாளைக்கு காலையில் 10 மணிக்கு ஹாஸ்பிட்டல் போகிறோம், போய் ஸ்கேன் பண்ணி குழந்தைய பார்க்குறோம் அப்படின்னு சொல்ல தமிழ் இங்கே திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே தமிழுக்கு பக்கத்தில் இருக்கிற மலரும் சரி மோகனாவும் சரி என்ன பண்ண தெரியாமல் திருத்தன முடிக்க, சேதுவும் என்ன தமிழ் மூஞ்சி சந்தோஷமே இல்லை, நான் எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியான செய்தி சொல்கிறேன், நாம் நாளைக்கு காலைல போகிறோம் புரியுதா, ரெடியாக இரு தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழும் ம் சரிங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு தமிழ் இங்கே பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை நம்ம ஈஸ்வரி கரெக்டாக நோட் பண்ணுறாங்க. என்ன இது, சேது ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்கேன் எடுத்து பார்க்கலான்னு இவ்வளோ சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கான், ஆனால் இந்த தமிழ் மூஞ்சும் சரி மோகனா மூஞ்சும் சரி சரியில்லையே. நாம் ஏற்கனவே அன்னைக்கு ஒரு நாள் நோட் பண்ணோம், இதே மாதிரி தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இதுங்க ரெண்டு மூஞ்சும் சரியில்லை, இன்றைக்கும் ஹாஸ்பிட்டல்னு சொன்ன உடனே மூஞ்சே சரியில்லையே, ஒன்றும் புரியலையே, ஒருவேளை அங்கே ஏதாவது குளறுபடி இருக்குமா அப்படின்னு ஈஸ்வரி யோசிக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி இங்கே கிட்டக்க போயிட்டு, தமிழே சேது ரொம்ப சந்தோஷமாக இருக்காமா, 5ஆம் மாதம் ஸ்கேனை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றான், நாளைக்கு நானும் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், நானும் வரேன், நானும் சேர்ந்து குழந்தை எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, உடனே தமிழ் இல்லைம்மா உங்களுக்கு ஏன் சிரமமா வேண்டாமா அப்படின்னு சொல்ல, என்ன தமிழ் இது என்ன சிரமமாக இருக்க போகுது சொல்லு பார்ப்போம், நீயும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானே, நானும் வரேன் அப்படின்னு சொல்ல, மோகனா ஒன்று ஏன் ஈஸ்வரி வேஸ்ட்டாக அலைஞ்சிக்கிட்டு நின்று, நீ வீட்டில் இரு ஈஸ்வரி, நாங்களே பார்த்துட்டு வரோம். என்னக்கா என்ன பேச்சு இதெல்லாம், அதெல்லாம் ஒரு அலைச்சலும் இல்லைக்கா, என்ன நீங்களும் காரில் போகிறீங்க நானும் காரில் வர போகிறேன் அவ்வளோதானே, நானும் வரக்கா பரவாயில்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே மோகனாவுக்கும் தமிழுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஐயோ இந்த ஈஸ்வரி வேற வராளே, நாம் என்ன பண்ண போகிறோம், இந்த ஈஸ்வரிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா இதை ஊதி பெருசாக்கி இந்த குடும்பத்தையே சின்ன பணமாக ஆக்கிடுவாளே அப்படின்னு இங்கே மோகனா பயங்கரமாக பயப்படுறாங்க. இங்கே இது ஒரு பக்கம் போயிட்டுருக்க சாவித்திரி சொன்னது வந்து அந்த ஊர் பெரிய மனுஷன் சித்தப்பா இருக்கா இல்லையா, அவர் வந்து கரெக்டாக ராஜாங்கிட்ட சொல்கிறாங்க, ராஜாங்கம் இதுமாதிரி சாவித்திரி அவர் பொண்ணு பண்ணது வேறு விஷயம், ஆனால் அவள் பொண்ணுக்கு நடந்தது வேறு விஷயம், ரெண்டுத்தையும் முடிச்சு போடாதீங்க, என் பொண்ணுக்கு ஒரு நியாயம் வேணும், நீதி வேணும், இல்லைன்னா நான் கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறாப்பா அப்படின்னு சொல்ல ராஜாங்கம் ஒன்று சித்தப்பா என்ன நினச்சிட்டு இருக்காவ, போனால் போது தங்கச்சின்னு அவளை உயிரோட விட்டுருக்கேன், அவள் பண்ண துரோகத்துக்கு வேற யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கேன் கண்டந்துரமாக வெட்டி போட்டிருப்பேன், இதை போனால் பண்ணி விட்டால் ரொம்ப ஓவராக பண்ணுறாளா அவ. இங்கே பாரு சித்தப்பா, எனக்கு சேது மேலே நம்பிக்கை இருக்குது, தமிழ்ச்செல்விக்கு எந்த அளவுக்கு சேது மேலே நம்பிக்கை இருக்கோ அதை விட ஒரு பங்கு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. தமிழ்ச்செல்வியே தான் புருஷன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு நம்புறான். அப்படி இருக்கும்போது பெத்த அப்பா நான் நம்பாமல் இருப்பேனா நான் நம்புகிறேன் என் பையனை. என் பையன் மேலே எந்த தப்பும் இருக்காது சித்தப்பா. இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்துருக்கு சித்தப்பா. அதனால் என்னால் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியாது. அவள்கிட்ட போய் சொல்லுங்கள், அவள் சொல்கிற எல்லாத்தையும் என்னால் பண்ண முடியாதுன்னு. இதில் என்ன சூழ்ச்சி இருக்குன்னு நானே கண்டுபிடிக்கிறேன். அதுக்கப்புறமா மீதியை பார்த்துக்கலாம். அது வரைக்கும் அவளால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லவும் சித்ரா ஒன்று ஈஸ்வர்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியாமா பெரியப்பா சொல்கிறத, இதுவே போஸ் பண்ணியிருந்தா அவன் பண்ணியிருப்பான், அவன் மோசமானவன் தப்பானவன் சொல்லி உடனே முத்திரை குத்தி அவனை வீட்டை விட்டு வெளியே விரட்டியிருப்பாங்க. ஆனால் அதுவே சேது பண்ணால் அவன் பண்ணியிருக்க மாட்டான், நல்லவன் உத்தமன்னு அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. நல்லா இருக்கும் அந்த பெரிய வீட்டு நியாயம் அப்படின்னு சொல்கிறாங்க சித்ரா. ஈஸ்வரி ஒன்று, இரு சித்ரா பார்ப்போம் நடக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இவரும் போயிட்டு நேராக அப்படியே சாவித்திரிட்ட சொல்கிறாங்க. சாவித்திரி ஒன்று, ஓ அப்படியா, அப்போது என் பொண்ணும் சேதுவும் ஒன்றா ஒரே ரூமில் படுத்துனதை அவரும் தானே பார்த்தாரு, அவரும் தானே ஒரு ஆதாரம். அப்படி இருந்துமே அவர் அவர் பையனுக்காக எல்லாத்தையும் மறைக்கிறாரா, பொய் சொல்கிறாரா? நல்லா இருக்கு சித்தப்பா இவருடைய நியாயம். அப்போது இவருக்கு நடந்தால் ஒன்று, வேற ஒருத்தவங்க நடந்தால் ஒன்றா? அப்போது என் பொண்ணு அவர் பையனுக்கு கல்யாணம் பண்ணி தரமாட்டார் அப்படி தானே? சரி சித்தப்பா, என்னால் என்ன பண்ண முடியும்னு அவர் கேட்குறாரு. நான் ராஜாந்தத்துக்கு தங்கச்சி, நானும் அதே வீட்டில் தான் பிறந்து வளர்ந்துருக்கேன். அவருக்கு எந்த அளவுக்கு அந்த தான் பையன் மேலே தப்பு இல்லைங்கிற நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி தான் பொண்ணை கலங்கப்படுத்தின சேதுவை என்ன பண்ணணும் அப்படிங்கிற வைராக்கியம் எனக்கு இருக்குது. என்ன பண்ணுறேன்னு நீங்களே பார்ப்பீங்க அப்படின்னு சாவித்திரி சொல்கிறாங்க. இதை கேட்டு சன்னியாசி பயந்து போகிறாரு. சாவித்திரி பேசுறதெல்லாம் பார்த்தா இவன் சும்மா இருக்க மாட்டா போலயே, ஏதோ பெருசாக பிரச்சனை பண்ணுவா போல அப்படின்னு இங்கே ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. இங்கே தமிழ் அவங்க அம்மா கால் பண்ணி, அம்மா நீ பண்ண பிரச்சனையை பாருமா, இப்போது எவ்வளோ பெருசாக வெடிச்சு நிற்கிதுன்னு, நான் இப்போது என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியலம்மா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா. என்னாச்சு தமிழ், நல்லா சந்தோஷமான போயிட்டுருக்கு குடும்பத்தில், இப்போ என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனையா? நீ சொல்லி வச்சியே நான் கர்வமாக இருக்கேன்னு, அந்த பிரச்சனை தான். இப்போ நான் கர்வமாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு என்ன எல்லாரும் 5வது மாதம் ஸ்கேன் எடுக்க காலைல ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போக போகிறாங்க. அப்படி அழைச்சிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் நான் மாசமாக இல்லை அப்படின்னு. நான் மாசமாக இல்லைன்னு தெரிஞ்சால் அவ்வளோதான், அதுக்கப்புறம் என்ன, நான் திரும்பவும் பொய் சொல்லிட்டேன், ஏமாற்றிட்டேன், நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டேன்னு என்னை எல்லாரும் சேர்ந்து அசிங்கப்படுத்தி பழைய மாதிரி நம்ம வீட்டுக்கே அனுப்பி விட்ருவாங்க. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணாலும் சரி இந்த வீட்டுக்குள்ளே வரவே முடியாது. என்னுடைய இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நாளையோட போதுமா, எல்லாத்துக்கும் சந்தோஷமா உனக்கு இப்போ அப்படின்னு சொல்ல, என்னதான் இப்படி பேசுகிற? ஆமாம்மா, அப்படி பேசாமல் என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானம்மா, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ தேவையில்லாமல் இப்படி ஒரு பொய் சொல்லி வச்சுருக்க. இப்போது அந்த பொய்யினால் நான் தாம்மா இங்கே பிரச்சனை அனுபவிச்சுட்ருக்கேன். இப்போது எனக்கு என்ன பண்ணுறதே தெரிலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ், நீ ஒன்றுத்துக்கு பயப்படாதம்மா. நீ நாளைக்கு அந்த ஹாஸ்பிட்டல் தானே போகிற, நீ அங்கே போ, நான் வந்துடுறேன், பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது சேது வராரு. அம்மா அவர் வராரு, நான் ஃபோன் வச்சிடறேம்மான்னு சொல்லி ஃபோன் வச்சிடுறாங்க. இதை நம்ம ஈஸ்வரி காதில் வாங்கிறாங்க. என்ன இவ என்னமோ நாளையோட என்னுடைய திருமண வாழ்க்கை முடிய போகுது, நான் வீட்டுக்கு வந்துடுவேன், இப்போ உனக்கு சந்தோஷமா, நீ சொன்ன பொய் நாளே போனால் எவ்வளோ பிரச்சனை சமாளிச்சிட்ருக்கேன் அப்படிலாம் சொல்கிறாளே. அவள் யார்கிட்ட பேசினா, என்ன பொய், எதுக்காக அவருடைய திருமண வாழ்க்கை முடிய போகுது, அதுவும் எல்லாமே நாளையோடன்னு சொல்கிறா. அவள் இன்னைக்கு காலையில் சேது ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொன்னதுலேருந்து அவள் மூஞ்சே சரியில்லை. அதுலேருந்து ஆள் ஒரு மாதிரி திரு திருன்னு தான் இருக்கா. எனக்கு என்னமோ இந்த ஹாஸ்பிட்டல் விஷயத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது போல். அதை தான் இந்த மோகனாவும் தமிழும் அடிக்கடி பார்த்து பார்த்து ஒரு மாதிரி பேசிக்கிறானுங்க போல். அப்போது நாளைக்கு காலையில் இவளுங்க கூட போய் டாக்டரை போட்டு கரெக்டாக விசாரித்தோம்னா இதில் என்ன பித்தாட்டம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை இந்த கர்ப்பத்தில் மட்டும் தமிழ்ச்செல்வி ஏதாவது பித்தலாட்டம் பண்ணியிருந்தானா அதை ஒரு காரணமாக வச்சு ஈஸியாக அந்த தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம். அதோட அதுக்கு மோகனாவும் காரணம், மோகனாவும் சேர்ந்து கூட்டு வேலை பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லி அவளையும் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் ரெண்டு பேர் தட்டி விட்டுடலாம் அப்படின்னு ஈஸ்வரி முடிவு பண்ணுறாங்க.